Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல இது தமிழறிஞர் கீவாஜாவை தெரியாதவா இருக்க முடியாது. அவர் பெரிய பாண்டித்யம். அவரோட மருமகள் தான் திரிபுர சுந்தரி. ஸ்ரீ பெரியவாளோ மயிலாப்பூர்ல முகாம். அந்த மயிலாப்பூரை பத்தி ஸ்ரீ பெரியவா என்ன சொல்றா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மயிலாப்பூர்லயே பிறக்கணும்னு வேண்டிக்கோ, கற்பகாம்பாலையே தரிசனம் பண்ணணும்னு வேண்டிக்கோ அப்படிங்கிறாளாம் ஸ்ரீ பெரியவா திரிபுர சுந்தரிக்கு. திரிபுர சுந்தரிக்கு மட்டும்தானா இந்த பதிவு? சாதாரண நமக்கும் தான். ஸ்ரீ பெரியவாளை இது வரைக்கும் பார்க்காதவா கூட இந்த மாதிரி அறிவுரைகள் எல்லாம் நாம நமக்குன்னு எடுத்துண்டு ஸ்ரீ பெரியவா சொல்றத ஃபாலோ பண்றவா நிறைய பேர் இருக்கா. ஸ்ரீ பெரியவா மயிலாப்பூர் கற்பகாம்பாலை பத்தி என்ன சொல்றா தெரியுமா? ஆஹ் திரிபுர சுந்தரி கிட்ட நீ எங்க இருக்க அப்படின்னு ஸ்ரீ பெரியவாளுக்காக கொண்டு வந்த பூ பழம் அந்த எல்லாத்தையும் தட்டுல அடுக்கி வச்சுட்டு காணிக்கையா கொண்டு வைக்கிறா. மூங்கில் தட்டுல எல்லாத்தையும் வச்சுட்டு நமஸ்காரம் பண்றா. ஸ்ரீ பெரியவா நீங்க எங்க இருக்க? நான் மயிலாப்பூர்ல தான் இருக்கேன் பெரியவா. அப்போ மயிலாப்பூர்ல இருந்தேன்னா அந்த கோயில்களுக்கு போற வழக்கம்லாம் உண்டோ? ஆ உண்டு பெரியவா. சரி, கோவிலுக்கு போனா நீ என்ன வேண்டிப்ப? உம் உலக நலனுக்காக மட்டும்தான் பெரியவா வேண்டிப்பேன். என்னோட மாமனார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார், உலக நலனுக்காக மட்டும்தான் வேண்டிக்கணும், உனக்காக எதுவுமே வேண்டிக்க கூடாதுன்னு. அதனால லோகக்ஷேமந்தான் எல்லாத்துக்கும் நான் வேண்டிப்பேன் ஒரு ஒரு முறையும் அப்படின்னு அந்த பொண்ணு அழகா பணிவா தெளிவா சொல்றா. பெரியவாளுக்கோ ஒரே சந்தோஷம், அங்க இருக்கிறவாளும் ஆச்சரியமா பாக்குறா. ஸ்ரீ பெரியவா இந்த கற்பகாம்பாளை பத்தி சொல்றா. கற்பகாம்பாள் வந்து கற்பக விருட்சம், நீ அவகிட்ட என்ன கேட்டு வேண்டிண்டாலும் உடனே கொடுத்துடுவோ. தேவலோகத்துல கற்பக விருட்சம்னு நீ ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பிய, அதன் கீழே நின்னுண்டு நீ என்னத்தை போய் கேட்டாலும் அந்த மரம் உடனே கொடுத்துடும். அந்த மாதிரிதான் க கற்பகாம்பாளும் கற்பக விருட்சம் போல நீ என்ன கேட்கிறியோ அதை கொடுத்துடுவா. நீ எத்தனை ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கியோ அந்த புண்ணியத்தோட பலன் தான் நீ இங்க கற்பகாம்பால தினமும் தரிசிக்கிற பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. அதனால நீ வேண்டிக்கிறதும் இனிமே எத்தனை முறை பிறவி எடுத்தாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இங்க மயிலாப்பூர்ல கற்பகாம்பாள் சந்நிதியில இருக்கணும், வேண்டிக்கணும், பார்க்கணும், தரிசிக்கணும், பூஜை பண்ணணும், நமஸ்கரிக்கணும்னு வேண்டிக்கோ. அதுதான் இதையும் நான் சொல்றேன் உனக்கு. இத இவளுக்கு மட்டுமும் சொல்லல, நமக்காகவும் தான். அங்க இருக்கிறவாள்லாம் ஆனந்த பரவசம் அடையிறாளாம். ஸ்ரீ பெரியவா மைலாப்பூர் கற்பகாம்பாளை பத்தி இப்படி ஒரு இது சொன்ன உடனே அங்க இருக்கிறவா எல்லாருமே ஆம், அத ஆனந்த பரவசமா பார்த்துட்டு ஸ்ரீ பெரியவா கிட்ட மேற்கொண்டு எல்லாம் சகஸ்ரநாமம் சொல்லி அதை சொன்னா என்ன பலன், இதை சொன்னா என்ன பலன்னு எல்லாரும் கேட்கறா. அப்பதான் கற்பகாம்பாளுக்கு கூட அந்த காசு மாலை செய்யற ஐடியாவும் வந்தது. சகஸ்ரநாமத்துல சகஸ்ரநாமத்தை காசு மாலையில பொறிக்கிறது, அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து பண்ணி பெரியவா அனுகிரகம் பண்ணி அந்த மாதிரி போய் கொண்டு போய் சாத்தினா. அந்த மாதிரி கர கற்பகாம்பாள் உங்ககிட்ட என்ன தேவை அப்படிங்கிறத அவளும் உனக்கு கொடுப்போ, உங்க பக்தார்கள் கிட்டேருந்து பக்தர்கள் கிட்டேருந்து என்ன வேணுங்கிறதையும் அவளும் கேட்டு வாங்கிப்போ. இந்த திரிபுர சுந்தரியோட மாமனார் சொன்னதாக சொல்றாரு இல்லையா, ஆஹ் உலக நலனுக்காக தான் வேண்டிப்பேன், அது என்னோட மாமனார் சொன்ன அறிவுரைன்னு. அதனால பெரியவா சொல்றா, நானும் இந்த மாதிரி உனக்கு ஒரு அறிவுரை சொல்றேன்னு சொல்லி கற்பக விருட்சத்தையும் கற்பகாம்பாள் ஆஹ் ச இதையும் சந்நிதியையும் எப்படி ஒத்துமைப்படுத்தி சொல்லிட்டு அங்க இருக்கிறவா எல்லாரும் பக்தி பரவசம் ஆகி அந்த மயிலாப்பூருக்கே ஒரு ஆஹ் கடாட்சம் கிடைக்கிறது. அந்த அதோட இல்ல, அங்க இருக்கிற நாய்கள் பிச்சைக்காரா எல்லாருக்குமே அங்க இருக்கிறவாளுக்கு எல்லாருக்குமே க கற்பகாம்பாள் தான் சா சாப்பாடு கொடுக்குறா. அவ யாரையும் பசியா இருக்கவே விடமாட்டா. அவளோட பெருமைகள் எல்லாம் சொல்லிட்டே இருக்காளாம் பெரியவா, நிறுத்தவே மாட்டேங்கிறாளாம். ஆஹ் அதனால நீங்க எல்லாருமே கற்பகாம்பாள் கிட்ட நீங்க பிறந்து நீங்க பாக்குறேளவள அப்படின்னா உங்களோட புண்ணிய பலன் புண்ணிய பலனாலதான் நீங்க அங்க பிறந்திருக்கேல், இப்போ கற்பகாம்பால தரிசனம் பண்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காளாம். நாமளும் இந்த மாதிரி பெரிய பெரிய அழகான பதிவுகள் எல்லாம் நாமளும் மனசுல இருத்திண்டு அதை தெரிஞ்சவா எல்லாருக்கும் சொல்லணும். எப்பேற்பட்ட அந்த மயிலாப்பூர் கற்பக விருட்சம், தேவலோகத்துல இருக்கிற கற்பக விருட்சம் நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில கற்பக விருட்சம் கற்பக விருட்சம் மாதிரி இந்த மயிலாப்பூர் எல்லாருக்கும் எல்லாத்தையும் அருளணும். இந்த புது வருஷத்துல இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும். ஸ்ரீ பெரியவாளுடைய அனுகிரகத்தாலையும் கற்பகாம்பாள் ஆஹ் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளும் நமக்கு எப்போதும் அருள்வா. நாமளும் இந்த பதிவை அழகா கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்மகம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.